நாடு முழுவதும் பரபரப்பாக எல்லோராலும் கேட்கப்படுற ஒரே ஒரு கேள்வி என்னென்று சொன்னா, ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய உண்மையான சூத்திரதாரிகள் யார் என்றதான். இந்த கேள்விக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கிட்டத்தட்ட பதில் சொல்லிவிட்டார். மறைமுகமாக பதில் சொல்லியிருக்கிறார். அவருடைய பதில் என்ன பதில், அது யார் அந்த சூத்திரதாரிகள் என்பது சம்பந்தமாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தொன்றில் பெருமளவு இராணுவத்தினர் காயமடைந்திருக்கிறார்கள். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நீதிமன்ற தீர்ப்பு இன்று வெளியாகி இருக்கிறது. அதனை அடுத்து உள்ளூராட்சி சபை தேர்தலிலே ஊசி கட்சியும் சைக்கிள் கட்சியும் ஒன்று சேர்கின்றன. அது குறித்த செய்திகளையும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். காணொளிகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கீழே முதலாவது கமெண்டில் போட்டு பின் பண்ணி விட்டுருக்கிறேன் அதுக்கான லிங்கை வந்து, எனவே அதை கிளிக் பண்ணி நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து கொள்ளுங்கள். இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தொன்றில் 22 இராணுவத்தினர் காயமடைந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு இராணுவ முகாமில் இருந்து இன்னும் ஒரு இராணுவ முகாமுக்கு வந்து இராணுவத்தினரை வந்து மாற்றிருக்கணும். அப்பப்போ வந்து ஷிஃப்ட்டுகள் மாத்திரம் தானே, அந்த மாதிரி ஒரு 22 இராணுவத்தினரை வந்து ஒரு பஸ்ஸில் ஏற்றி கொண்டு போயிருக்கணும். எங்கே என்று சொன்னால், நிட்டம்புவ என்ற இடத்துல இருந்து கிரிந்திவெல என்று சொல்லப்படுற ஒரு இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போயிருக்கணும். அப்படி பஸ்ஸில் இராணுவத்தினர் போய்கொண்டிருக்கக்குள்ள, 22 இராணுவத்தினர் போய்கொண்டிருக்கக்குள்ள எதிர வந்த ஒரு லொரியில மோதுப்பட்டு அந்த 22 இராணுவத்தினரும் வந்து காயமடைந்திருக்கிறார்கள். காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த மருத்துவமனை என்று சொன்னால் விதுப்பிட்டிவெல என்று சொல்லப்படுற ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தவர்கள். பிறகு அந்த 22 இராணுவத்தினரில் 20 பேர் வந்து சிகிச்சைகளை முடித்துக்கொண்டு மருத்துவமனையை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். 2 பேர் வந்து இன்னமும் தீவிர சிகிச்சை பிரிவிலே வந்து சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். அதில் வந்து ஒருவர் சாரதி என சொல்லப்படுகிறது, இன்னொருவர் வந்து இன்னொரு படைச்சிப்பாய் என சொல்லப்படுகிறது. இந்த விபத்து சம்பந்தமான விசாரணைகளை இப்பொழுது போலீசார் ஆரம்பித்துள்ளார்கள். இன்று ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை அனைவராலும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னென்னு சொன்னால், நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்னென்னு சொன்னால், நடக்க இருக்கிற உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது தானே. எனவே வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் சேர்ந்து நீதிமன்றத்தில் வந்து வழக்கு போட்டிருந்தவே. அந்த வழக்குக்கான முக்கியமான தீர்ப்பு இன்றைக்கு வெளியாகும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. சொன்னபடியே வந்து அந்த தீர்ப்பை வந்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. அந்த தீர்ப்பு என்னென்னு சொன்னால், அது ஒரு சாதகமான தீர்ப்பு இல்லை. அதாவது வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படாமலேயே வந்து அந்த மனுக்கள் எல்லாம் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 20 வரையான மனுக்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதோட வந்து அந்த விஷயம் வந்து ஒரு முடிவுக்கு வருது. அதாவது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் இனி அந்தந்த தொகுதிகளில் வந்து போட்டி போட முடியாது. ஏற்கனவே அனுமதிக்கப்பட்டவர்கள், ஏற்கனவே உள்வாங்கப்பட்டவர்கள் மட்டும்தான் போட்டி போட முடியும் என்றது இன்றைய நீதிமன்ற தீர்ப்போட வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்தெந்த உள்ளூராட்சி சபைகளில் வந்து வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டனவோ அந்தந்த சபைகளை வந்து கைப்பற்றுறதுல வந்து சகல அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் வந்து இப்பொழுது மும்முரமாக களத்திலே இறங்கியிருக்கின்றன. அந்த அடிப்படையில் வந்து மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்று ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அவருடைய கட்சியினுடைய வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உள்ளூராட்சி சபைகள் வந்து மொத்தம் 4. அந்த 4 என்னென்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் பருத்தித்துறை நகரசபை, துணுக்காய் பிரதேச சபை, மாந்தை கிழக்கு பிரதேச சபை மற்றும் பூநகரி பிரதேச சபை. இந்த 4 இடங்களையும் வந்து மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய தலைமையிலான ஊசி சின்னம் வந்து போட்டி போடுகின்றது. டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார், இந்த 4 இடங்களையும் தவிர்ந்த ஏனைய சகல இடங்களையும் தன்னுடைய ஆதரவு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு என்று சொல்லி, அதாவது சைக்கிள் கட்சிக்கு என்னுடைய ஆதரவு என்று சொல்லி அவர் அறிவித்திருக்கிறார். எனவே அந்த அடிப்படையில் வந்து இந்த குறிப்பிட்ட 4 இடங்களையும் தவிர்ந்த ஏனைய இடங்களில் வந்து சைக்கிளும் ஊசியும் ஒன்று சேர்கின்றன. இது வந்து உண்மையில் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான நிகழ்வு என்று தான் நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் எல்லா தமிழ் கட்சிகளும், இவர்கள் 2 பேரும் மட்டுமில்லை, எல்லா தமிழ் கட்சிகளும் வந்து ஒன்று சேரணும் என்றதான் தமிழ் மக்களாகிய எங்களுடைய காலாதி காலமான விருப்பம், நீண்ட விருப்பம், நிறைவேறாத விருப்பம் ஓம் தானே. எனவே வந்து இந்த 2 கட்சிகளாவது சேர்ந்துக்கிறது வந்து உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். எனவே இவர்களுடைய இந்த இணைவு வந்து தேர்தலில் ஒரு முக்கியமான தாக்கத்தை செலுத்தும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். அதிக இடங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இது வந்து ஏனைய கட்சிகளுக்கு ஒரு போட்டியை கொடுக்கும் என்று சொல்லி நிச்சயமாக சொல்ல முடியும். அது தேசிய மக்கள் சக்தி கட்சியாக இருக்கலாம் அல்லது தமிழரசு கட்சியாக இருக்கலாம். ஏனைய கட்சிகளுக்கு வந்து இவர்களுடைய இணைவு வந்து ஒரு போட்டியை கொடுக்கும் என்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் எங்களுடைய விருப்பம் என்ன, தமிழ் மக்களாகிய எங்களுடைய விருப்பம் எல்லா தமிழ் கட்சிகளும் வந்து ஒன்று சேரணும் என்றதுதான். ஆனால் ஏன் சேராமல் இருக்கணும் என்றுதான் இன்ற வரைக்கும் ஒரு மிகப்பெரிய மர்மமாக இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை தமிழரசு கட்சி கிழக்கு மாகாணத்தில் தன்னுடைய பிரச்சாரங்களை வந்து மிக தீவிரமாக முன்னெடுத்து வருவதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கிழக்கு மாகாணத்தினுடைய சகல பகுதிகளிலே வந்து முக்கியமான உறுப்பினர்கள் எல்லோருமே வந்து களத்தில் இறங்கி தீவிர பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. எனவே இலங்கை தமிழரசு கட்சி இந்த முறை கிழக்கு மாகாணத்தை தான் எய்ம் பண்ணி அதைத்தான் குறிவைத்திருக்கிறார்களா என்றது ஒரு கேள்வியாக இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் வரும் நாட்களில் என்ன விதமான பிரச்சாரங்கள் எல்லாம் முன்னெடுக்கப்பட போகிறது என்று. இதுக்கிடையில வந்து அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் ஒரு கருத்தொன்றை சொல்லியிருக்கின்றார். இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, நீங்கள் வந்து தமிழ் மக்களை ஒன்று சேர்க்க போறோம், தமிழ் மக்களை ஒன்று சேர்க்க போறோம் என்று சொல்றீங்களே, முதல்ல வந்து ஸ்ரீதரனும் சுமந்திரனும் ஒன்று சேருங்க பார்ப்போம், நீங்க முதல்ல ஒன்று சேருங்க, அதுக்கு பிறகு தமிழ் மக்களை ஒன்று சேர்க்கலாம் என்று சொல்லி ஒரு வகையில் சொல்ல போனால் ஒரு நக்கலாக தான் இதை சொல்லியிருக்கார். எனவே இலங்கை தமிழரசு கட்சி வந்து இதை அப்படியே கண்டும் காணாமல் விடாமல், இதை அப்படியே கடந்து போகாமல் ஒற்றுமையானா நல்லது தானே. யாருமே இலங்கை தமிழரசு கட்சி மட்டும் இல்லை, எவருமே ஒற்றுமையானா அது எல்லாருக்குமே சந்தோஷம்தான். எனவே ஒரே கட்சிக்குள்ள வந்து ரெண்டு அணிகளாக பிரிஞ்சிருந்து இவர் ஒரு பக்கம் அவர் ஒரு பக்கம் செயல்படுறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை. அது வந்து அந்த கட்சியைத்தான் பாதிக்கும். நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா வவுனியா குருமங்காட்டில் வந்து கட்சியினுடைய அலுவலகம் ஒன்று திறக்கப்பட்டது. அதுக்கு வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் போகல. காலம் நடந்த கூட்டத்தில் வவுனியால நின்றவர் பின்னேரம் கட்சி திறக்கைக்குள்ள அதுக்கு போகல. அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் வந்து நல்லூர்ல அந்த 17 தொகுதிகளையும் போட்டி போடுற வேட்பாளர்களுடைய அறிமுக கூட்டம் நடந்தது. அதுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் போகல. இந்த வவுனியால நடந்த கட்சி அலுவலக திறப்பு விழாலையும் யாழ்ப்பாணத்தில் நடந்த வேட்பாளர் அறிமுக நிகழ்விலையும் வந்து அதுல முன்னணியாக செயல்பட்டது வந்து சுமந்திரன் அவர்கள். எனவே சுமந்திரன் அவர்கள் அங்க முன்னுக்கு நிற்கிறபடியாத்தான் ஸ்ரீதரன் அவர்கள் கலந்து கொள்ளலையா என்று சொல்லி பரவலாக ஊடகங்களை கேள்வியெல்லாம் கேட்கப்பட்டது. எனவே எவராக இருந்தாலும் ஒற்றுமையாக செயல்படணும் என்றுதான் தமிழ் மக்களாகிய எங்களுடைய விருப்பம். எனவே அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுடைய இந்த சவாலை வந்து இலங்கை தமிழரசு கட்சி எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைக்கு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடைபெற்று அந்த கோரமான சம்பவம் இடம்பெற்று இன்றோடு 6 வருடங்கள் நிறைவு பெறுகின்றன. இந்த 6 வருடத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவரைக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கல, அதனுடைய சூத்திரதாரிகள் யார் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்படையில. அந்த வகையில் புதிதாக பொறுப்பேற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அதனை தன்னுடைய தோளிலே அந்த பொறுப்பாக எடுத்துக்கொண்டு திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வந்தவர், அந்த குற்றவாளிகள் வந்து அடையாளம் காணப்படுவார்கள், அவர்கள் அம்பலப்படுத்தப்படுவார்கள் என்று சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று வந்து குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு ஜனாதிபதி ஆணைக்குழுவினுடைய விசாரணை அறிக்கை இருக்கல்லோ, அந்த அறிக்கை வந்து அது வந்து இறுதி செய்யப்பட்ட அறிக்கையாம். அந்த அறிக்கையை வந்து ஜனாதிபதி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப கொடுக்காக்க முதல் ஜனாதிபதிக்கு தெரியும் அதுல என்னென்ன இருக்குன்னு சொல்லி, யார் யார் குற்றவாளிகள், யார் யார் சூத்திரதாரிகள், என்ன ஏதென்று சொல்லி சகல விவரங்களும் வந்து இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் அந்த குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கொடுத்திருக்காரு என்னன்னு சொன்னா சில சில விஷயங்களை வந்து அதுல வந்து விசாரிக்கணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதுல மார்க் பண்ணி கொடுத்துருப்பாரு போடக்கு, என்னென்ன விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணி கொண்டு வாங்கோ, எல்லாத்தையும் வந்து ஃபுல்லா ஓகே பண்ண பிறகு நான் வந்து பொதுமக்களுக்கு அதை சொல்றேன்னு சொல்லி சொல்லியிருப்பார் போடக்கு. எனவே குற்ற புலனாய்வு பிரிவு வந்து இப்போ அந்த அறிக்கையை அடிப்படையாக வச்சுக்கொண்டு அந்த விசாரணைகளை வந்து துரிதப்படுத்தி இருக்கிறது. இன்னும் நிறைய கைதுகள் இடம்பெறும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் நிறைய வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், குற்றப்புலனாய்வு பிரிவு இந்த ஜனாதிபதியால் கொடுக்கப்பட்ட இந்த அறிக்கை மீது என்ன விதமான நடவடிக்கைகளை எப்படி எடுக்கப் போகிறார்கள் என்று சொல்லி. இதுக்கிடையில இப்ப ஜனாதிபதிக்கு தெரியுமல்லோ குற்றவாளி யார், சூத்திரதாரி யார் என்று சொல்லி. அப்ப வந்து அவர் அதை மறைமுகமாக ஒரு கூட்டத்தில் சொல்லியிருக்கார், நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட அது ஓப்பனா சொன்ன மாதிரி தான். என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா ஒரே ஒரு வசனம் தான் சொல்லியிருக்கார்.
ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இடம்பெற்ற தாக்குதல் இது என்று சொல்லியிருக்கார். இதுக்கு மேல என்ன சொல்ல கிடக்குது? இதுக்கு மேல வெளிப்படையாக சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னு சொன்னா 2019ஆம் ஆண்டுல யார் ஆட்சியில இருந்தது, அதுக்கப்புறம் எலெக்ஷன் நடந்தது, அந்த எலெக்ஷன்ல யார் ஆட்சியை கைப்பற்றினதுன்றது அகில உலகத்துக்கே தெரியும். எனவே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகத்தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றது என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதுக்கு மேல வெளிப்படையாக சொல்ல முடியாது. இந்தியால அமெரிக்கா என்ன சொல்லுது, ஆஸ்திரேலியா என்ன சொல்லுது, அல்லது ஏனைய நாடுகள் என்ன சொல்லுது என்று சொன்னா இது வந்து சர்வதேச பயங்கரவாத அமைப்போட சம்பந்தப்பட்டது, அவர்களுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்பதான் இந்த தாக்குதல் நடைபெற்று சொல்லி அவர்கள் வாதாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இதை வந்து வேற விதமாக அணுகியிருக்கிறார். அதாவது நேரடியாக பேரை குறிப்பிட்டு இன்னார்தான் என்று சொல்லி பேரை மட்டும்தான் சொல்லிலே தவிர மிச்ச எல்லாத்தையும் வந்து மறைமுகமாக சொல்லிட்டார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. ஏன்னு சொன்னா அவருக்கு தான் எல்லாமே தெரியுமே. அந்த அறிக்கை வந்து இப்போ இறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில வந்து எல்லா விஷயங்களும் இருக்கும், A to Z எல்லாமே இருக்கும். அது ஜனாதிபதிக்கும் தெரியும். எனவே குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய பதிலுக்காக அவர் இப்பொழுது காத்திருக்கின்றார். இது முதலாவது. இரண்டாவது ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்கார். இந்த தாக்குதல் சம்பந்தமாக 2019ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு வரைக்கும் நடைபெற்ற விசாரணைகளுக்கு தானே நிறைய விசாரணை ஆணைக்குழுக்கள் அமைக்கப்பட்டு அந்த விசாரணை இந்த விசாரணை என்று சொல்லி நிறைய விசாரணைகள் நடந்ததானே. இந்த விசாரணைகள் எல்லாத்தினுடைய நோக்கம் என்னென்றாலாம் குற்றவாளியை வந்து காப்பாற்றுறதுக்காகத்தான் இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டதே ஒழிய குற்றவாளியை வந்து கண்டுபிடிச்சு அம்பலப்படுத்துறதுக்காக நடத்தப்பட்டது அல்ல. எனவே ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய உண்மையான சூத்திரதாரியை மூடி மறைப்பதற்காக செய்யப்பட்ட விசாரணைகள் தான் கடந்த 5 வருடங்களாக இடம்பெற்ற விசாரணைகள் என்று சொல்லி அதையும் சொல்லியிருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. இன்னும் ஒரு கருத்தொன்றையும் சொல்லியிருக்காரு. என்னென்னு சொன்னா இந்த உண்மையான குற்றவாளி சூத்திரதாரியை நிச்சயமாக நான் வெளியில சொல்லுவேன், நிச்சயமாக சொல்லுவேன். அது சம்பந்தமாக நான் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன். அந்த வாக்குறுதியை நான் ஒருபோதும் மீறப்போவதில்லை. அதனை நிச்சயமாக நான் அம்பலப்படுத்துவேன் என்று சொல்லி மீளவும் ஒரு தடவை வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான ஒரு கேலி சித்திரம் என்று சொல்லலாம். ஒரு குகை மாதிரி ஒன்று இருக்குது. அந்த குகைக்குள்ள வந்து இருட்டா இருக்குது. அதாவது ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய பின்னணி வந்து இருட்டாத்தான் இருக்குது. அந்த பின்னணியை குறிக்கும் விதமாக அந்த குகை வந்து இருட்டா இருக்குது. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா சில சில கண்கள் வந்து எட்டி பார்க்குது. அதாவது அவர்களுடைய கண்கள் மட்டும்தான் தெரியுது, உருவம் தெரியல. அதுல வந்து 5 சோடி கண்கள் இருக்குது. எனவே அதில் ஏதாவது அர்த்தங்கள் இருக்கோ தெரியல, யாராவது 5 பேரை அது குறிக்குமோ இன்னும் தெரியல. ஓவியர் வந்து 5 சோடி கண்களை வந்து அந்த இருட்டுக்குள்ள வரைஞ்சிருக்கிறார். இப்போ வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வந்து வெளியில நிற்கிறார். அவற்றை கையில வந்து ஒரு டோர்ச் லைட் ஒன்று இருக்குது. இப்போ வந்து அந்த டோர்ச் லைட்டை அடிச்சு பார்த்தா தெரியும் அந்த 5 பேரும் யாருன்னு சொல்லி, அல்லது உள்ளுக்குள்ள பதுங்கி இருக்கிறார்கள் யாருன்னு சொல்லி தெரியும் தானே. ஆனால் என்ன சிக்கல் என்று சொன்னா ஜனாதிபதி அவர்கள் டோர்ச் லைட்டை வந்து அதுக்கடுத்து பேட்டரியை போடுறார். ஆனால் 2 பேட்டரியும் வந்து கலண்டு கீழே விழுது. அதாவது வந்து டோர்ச் லைட்டுக்குள்ள ஒரு ஸ்ப்ரிங் இருக்குன்னு தானே, அந்த ஸ்ப்ரிங்ல வந்து ப்ரெஸ் பண்ணி கொண்டு தானே அந்த பேட்டரி நிற்கும். அந்த பின் மூடியை வந்து இறுக்கி மூடி விடணும். என்ன நாங்கள் வந்து சில வேளை அந்த அவசரத்தில் வந்து ஒரு ஏறு புரியில பூட்டினோம் வையுங்களேன். எனவே வந்து அந்த ஏறு புரியில பூட்டினோம் சொன்னால் உடனே தெரிச்சு அந்த 2 பேட்டரியும் வந்து கீழே விழுந்துடும்.
அதே மாதிரி தான் இப்போ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய இந்த டோர்ச் லைட்டில் வந்து ரெண்டு பேட்டரியும் வந்து கீழே விழுது. எனவே அவரால் வந்து டோர்ச் லைட்டை அடித்து பார்க்க முடியாது அல்லது அதுக்காக கடுமையாக அவர் முயற்சி செய்கிறார் என்று சொல்லி அர்த்தத்தில் வந்து இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் கூட நாங்கள் செய்திகளை பார்த்து நாங்கள் ஜனாதிபதி அவர்கள் கிட்டத்தட்ட மறைமுகமாக சொல்லிட்டார் என்றதை. எனவே இந்த கேலி சித்திரம் தொடர்பாகவும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பாகவும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.